Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 25வது நாள் இந்த ஜெபத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பெரிய தயவினாலே 25 days 25 நாட்களை ஆண்டவர் இந்த ஜெபத்தில் முடிக்க பலன் தந்தார். நிறைய வார்த்தைகளை ஆண்டவர் பேசினார், நிறைய நமக்கு காயம் கட்டினார். நிச்சயமாகவே அது மனிதனுடைய வார்த்தை அல்ல, கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நேற்றைக்கு தியானித்தது போல ஒரே நைட்டு 12 மணி நேரத்திற்குள்ள காஞ்சு போன ஒரு சின்ன குச்சியை கர்த்தர் முளைக்க பண்ணி, பூ பூக்க பண்ணி, கனி கொடுக்க பண்ணினார். ராத்திரியோட ஒரு நிலைமை தலைகீழாய் மாறுகிறது. நான் நம்புறேன், நீங்க கவலைப்படவே வேண்டாம். யோசேப்புக்கு திடீர்னு ஒரு ராத்திரி வந்துச்சு, மொர்தெகாய்க்கு திடீரென்று ஒரு ராத்திரி வந்துச்சு, எதிர்பாராத நேரத்தில் ஒரு ராத்திரி. அந்த ராத்திரி அத்தனை நாட்கள் பட்ட கஷ்டத்துக்கு அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்குற உங்களுக்கும் எனக்கும் அப்படிதான். அப்படி ஒரு ராத்திரியை கர்த்தரை அனுமதிக்காம போவாரா? அப்படி ஒரு இரவு உங்களுக்கு வரும். அந்த இரவுல எல்லா சூழ்நிலைகளும் நீங்க ஆச்சரியப்படுவீங்க, சடனா எப்படி இது மாறுச்சுன்னு சொல்ற அளவிற்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தைரியமா இருங்க, பலத்தோட இருங்க, சோர்ந்தே போகாதீங்க, பார்த்துக்கலாம். ஆண்டவர் உலகத்தானுக்கே எவ்வளோ தைரியம் இருக்குது, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தரே கூட இருக்கும்போது ஏன் பயப்படணும்? நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். இன்னைக்கு 25வது நாள், அதனால் இன்றைக்கி மாலையில் கொஞ்சம் டைம் எடுத்து அந்த ஜெபத்தை செய்வதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு ஞானத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு ஞானம். ஒரு வசனத்தை வாசிக்கும் போது நீங்கள் 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரத்தினுடைய 17வது வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு ராஜா தன்னண்டையிலே நிற்கிற சேவகரை நோக்கி, நீங்கள் போய் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்லுங்கள், அவர்கள் கையும் தாவீதோடே இருக்கிறது, அவர் ஓடிப்போகிறதை அவர்கள் அறிந்திருந்தும் அதை எனக்கு வெளிப்படுத்தவில்லை என்றான். ராஜாவின் வேலைக்காரரோ கர்த்தருடைய ஆசாரியர்களை கொல்ல தங்கள் கைகளை நீட்ட சம்மதிக்கவில்லை. அப்பொழுது ராஜா தோவேக்கை நோக்கி, நீ போய் ஆசாரியர்களை கொண்டு போடு என்றார். ஏதோமியனாகிய தோவேக்கு ஆசாரியர்கள் மேல் விழுந்து சணல்நூல் ஏபோத்தை தரித்திருக்கும் 85 பேரை அன்றைய தினம் கொன்றான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதில் ரொம்ப சோகமான ஒரு கதை அப்படின்னா, தேவனுடைய ஆசாரியர்களை பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப மேன்மையாய் நினைப்பார்கள். அதுவும் சணநூல் ஏபோத்தை தரித்து கொண்டிருக்கிற ஆசாரியர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப கனப்படுத்துவாங்க. இன்றைக்கே பொதுவாக ஒரு ஊழியக்காரங்களை நம்ம கனப்படுத்துகிறோம், ஊழியக்காரங்களை நிறைய பேர் மதிப்போம், ஊழியக்காரங்களுக்கு விரதமாக பேசுறதுக்கு நம்ம நிறைய யோசிப்போம். ஆனால் இதை விட அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே ரொம்ப பெரிய மரியாதை வச்சுருந்தாங்க. ஏன்னா ஆண்டவர் ஊழியக்காரங்களுடைய பாதங்களை கர்த்தர் ரசிக்கிறவர், ஊழியக்காரங்களை கர்த்தர் சுகத்தினால நிரப்புகிறவர், கர்த்தர் என்னுடைய ஊழியக்காரன். அப்போ ஆண்டவர் ஊழியக்காரர்களுக்காக கர்த்தர் நிற்கிற கர்த்தர். சவுலினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா இந்த இடம்தான். என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா ரொம்ப கோபமா வருது. அப்படின்னா தாவீதுக்கு யாருமே அரவணைப்பு கொடுக்கக்கூடாது, தாவீதுக்கு யாருமே பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது, தாவீது எங்கே வந்தாலும் எனக்கு சொல்லணும்னு இவன் ஒரு கட்டளை போட்டிருந்தான். இப்போது தாவீது போய் இந்த ஆசாரியர்கள் இடத்துல போயிட்டு அந்த இடத்துல நின்றுட்டு அவங்கள்ட்ட ஒரு பட்டயத்தை வாங்கிட்டு அப்படி போகிற செய்தியை சவுல் கேட்ட உடனே, நான் அடைக்கலம் கொடுக்க வேண்டான்னு சொல்கிற ஒருத்தனை எதுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க, அதனால உங்களை கொல்லுவேன்னு சொல்லி மற்ற ஜனங்களை பார்த்து நீங்கள் போய் கொல்லுங்கன்னு உடனே வேற யாருமே நாங்கள் வந்து அவங்க மேலே கை போட மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மனுஷனை கூப்பிட்டு அந்த மனுஷனை ஏவிட்டு இந்த ஆசாரியர்களை கிட்டத்தட்ட ஒரு 85 பேரை வந்து இந்த சவுல் ராஜா கொல்றதற்கு காரணமாக மாறிடுவார். ஏன் அப்படின்னா கோபம். தாவீதை வந்து நீங்கள் பாதுகாத்தீங்கல்ல, தாவீதை காமிச்சு கொடுக்கல, அந்த கோபம். அந்த கோபத்தினால ஊழியக்காரங்களை கொன்று சாபத்தை தலை மேலே வாங்கிட்டான். ஆண்டவருடைய பிள்ளைகளை இன்றைக்கு ஒன்று ரொம்ப கவனமாக கவனிச்சுக்குங்க. நீங்கள் கோவப்படுறதுல ரொம்ப ஞானமாக நீங்கள் செயல்படுங்க. வேதம் சொல்லுது, நீ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்போது நம்முடைய கோபம் வந்து சில நேரத்தில் பிரச்சனையில் போயிடக்கூடாது. சிலருடைய கோபம் எத்தனை வருஷம் அவங்களுக்கு பிரச்சனையாக மாறுது தெரியுமா? நான் வந்து ஜெயிலுக்கு ஒரு விசிட்டிங்காக போகும்போது அங்கே நிறைய பேர் ஆயுள் கைதிகள் இருந்தாங்க. அப்போது ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நீங்கள் இந்த ஜெயிலுக்கு வந்து எத்தனை வருஷம்னா 35 இயர்ஸ், 35 வருஷம். அப்போது 35 வருஷம் இந்த ஜெயிலில் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுனீங்க, என்ன தப்பு பண்ணீங்கன்னு கேட்டும்போது அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை ஃபாதர், நான் வந்து என் மனைவி மேலே ரொம்ப கோபமாக இருந்துச்சு, ரொம்ப பிரச்சனை பண்ணா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு எப்போவுமே கோபம் வந்துச்சுனாலே எந்த பொருளை பார்க்குறேனோ அந்த பொருளை தூக்கி அடிக்கிறது எனக்கு வழக்கம். அன்னைக்கு வந்து கோபத்தினுடைய மிகுதியில் என் கையில் வந்து இந்த அருவாமனை கிடச்சிருச்சு, இந்த தேங்காய் துருகிற அருவாமனை எடுத்து நான் வீசிட்டேன். அவள் டக்குன்னு திரும்பிட்டா, கரெக்டாக கழுத்து பக்கத்தில் போயிடுச்சு, அப்படியே உள்ளே இறங்கிருச்சு, அங்கேயே சரிஞ்சிட்டா, ஃபுல்லாக ரத்தம் போச்சு, இறந்துட்டா. எனக்கு இது ஆச்சரியம், நான் கொன்னுட்டேன், நான் வந்து வேணும்னு கொல்லலை, என்னுடைய கோபத்தில் நான் அப்படி பண்ணிட்டேன், அதனால இன்னைக்கு ஆயுள் தண்டனை கைதியாக நான் இருக்கேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நமக்கு என்னமோ ஆண்டவர் நிறைய பேரை காப்பாத்துறாரு. உங்களுடைய கோபம்லாம் வந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் சிலருடைய வாழ்க்கையில் ஆபத்தாக முடிஞ்சிருந்தா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் ஜெயிலில் தான் உட்காந்துருப்போம், நிறைய பேர் செத்தே போயிருப்போம். ஆனால் ஆண்டவர் என்னமோ தெரில பாதுகாப்பாக இருக்கிறாரு. இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் யாராவது ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்குறவங்க ரொம்ப கோவப்படுறவங்களா இருக்கலாம், ரொம்ப உங்களுக்கு கோபம் வரலாம், கோபத்தை அடக்கிரு மகனே. மோசே வந்து எவ்வளோ பெரிய தேவ மனுஷன், எவ்வளோ பெரிய ஊழியக்காரன், ஏன் கானானுக்கு போகல? கானானுக்கு போகிறதுக்கு என்ன காரணம்? வேற ஒன்றும் இல்லை, கோபம் மட்டும்தான். ஆண்டவர் வந்து அவனை கோவப்படக்கூடாதுன்னு எதிர்பார்த்தாரு. நீ எதுக்கு கோவப்பட்டு கண்மலையை அடிச்ச? நான் உனக்கு பேச தானே சொன்னேன், நீ போக மாட்ட. 3 டைம் ஜெபம் பண்றான். சில நேரத்தில் கோபம் வந்து நமக்கு பரலோகத்தையே தடை பண்ணி போடும், உங்க உயர்வையே தடை பண்ண போடும். யாராவது ஒருத்தருக்கு ரொம்ப கோபம் வருதா, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, நான் இனி கோவப்பட மாட்டேன் ஆண்டவரே, கோவப்பட மாட்டேன் ஆண்டவரே, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன் தகப்பனே. இன்றைக்கு இந்த 25வது நாள் சொன்ன இந்த வார்த்தை எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் ஆண்டவரே அது ஞானமா நிறைவேறட்டும். நாங்க இனி கோபத்தினால எதையுமே இழந்துடக்கூடாதுப்பா. ஒரு சாந்த குணத்தை கொடுங்க ராஜா. வேதம் சொல்லுதில்ல, உங்க சாந்த குணம் எல்லா மனுஷனுக்கும் தெரிந்திருக்க கடவுது. அந்த சாந்த குணத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்ப நீர் கட்டளை இடுவீராக சாமி. நன்றி அப்பா. இந்த 25 நாள் முடிய போதே அப்பா, அற்புதத்தை கேள்விப்படணுமே, அதிசயத்தை கேள்விப்படணுமே, ஜெப குறிப்புகளுக்கு பதில் வரணுமே ஆண்டவரே. அந்த பதிலை கிருபையா கத்தத்தாங்க. பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திர ஆண்டவரே. இந்த ஜெபங்கள் வெற்றியாய் நடக்க உதவி செய்யும். மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு மாலையில சரியா 6:30க்கு நம்ம சந்திப்போம். Thank you.